ஆ அது எங்கள் பக்கம் அவன்
ஹலோ ஹலோ ஹலோ, என்னத்த
நல்லா நிமித்துக்க மைக்கே.
ஹலோ அண்ணே, என்ன பெட்டிக்காரண்ணே
டேய் என்னம்மா வரப்புல அண்ணன் அண்ணா அப்புறம்
வர்ற பிள்ளைலாம் மாமன் மச்சரன்னு விட்டா உங்களுக்கு வேற மாதிரி ஆயிரும்.
என்னம்மா அந்த அந்த பிள்ளை வந்துட்டு போயிடுச்சு, இப்போ நீ வந்திருக்கல.
அண்ணனு கூப்பிடுறதே முறை. அண்ணன் சொன்னா தாங்க வெளியே தெரியாது.
ஓ நீ சொல்லி சரி பரவாயில்ல, அப்படி நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியலா? அருமையா இருக்கியா?
ஆ
மிருதாங்கிறப்பா நல்லா இருக்கியலா? சந்தோஷம். அப்ப ஆல்ரவுண்டுக்கார தம்பி, நான் என்ன ஓட்டா கெட்டே வேகம்.
தம்பி.
ஏன்பா நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
தமிழ்நாட்டிலேயே சே இந்த இந்தியாலே கவுச்சி பேசாத ஒரு பொம்பளை பிள்ளை நான் ஒரு ஆள் தான். நீங்க ஏதாச்சும் பேசுனீங்கன்னா எனக்கு பிடிக்காது.
ஆமாம் ஆமாம். நான் ஏய் நாங்கள் பேச மாட்டோம்.
சே பிடிக்காதுங்க. ஏதாச்சும் பேசுனீங்கன்னா எனக்கு பிடிக்காது. நல்லா இருக்கீங்களா?
ம்
அந்த பிள்ளைக்கு தம்பி வேணும்னு கேக்குது.
ஏய் நீ தம்பிடா. ஆ
தம்பி வேணுமா?
அது காலையில்.
செத்து செத்து போன தம்பியை ஞாபகப்படுத்தக்கூடாது.
அதுக்கு சொல்லுமா, பாப்பாவா தம்பியான்னு நீ முடிவு பண்ணிக்கியா.
ஆ ஏய் அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாது. முண்டம் இங்கே பேசாம யூடி போடுது, குடும்பத்தை தூக்கி குண்டியில வச்சிடாத. நல்லா இருக்கியா? ஓ தாளக்காரே.
டேய்
சரிப்பா,
அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாருமா, வேணாம்.
உங்க வண்டி செட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிட்டு இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாலு பேர் நல்லா இருக்கியா?
சரி. ஆ
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஏதாச்சும் சொல்லுங்கத்தா. இப்படி எல்லாம் உட்காந்துருந்தீங்கன்னா எனக்கு கிளம்பாது, அப்புறம் நான் பேசாம உள்ள போயிருவேன். ஏதாச்சும் சிரிங்கத்தா, நான் ஒன்றும் எங்க உங்க எதிரி இல்ல.
ஏலா நல்லா இருக்காங்கம்மா.
ஆத்தி ஏண்டா முன்னாடி உட்காந்து சத்தம் போடுக்கிற ஒரு சத்தம்.
தாய்மார்கள் வந்து கொஞ்சம்
ஐயோ அழகா இருக்குது. ஆளுகளையும் முகரங்களையும் நல்லா கறி சோறு தின்னீங்கல்ல. என்னன்னு என்ன இப்படி உட்காந்துருக்காங்க?
இப்போ தானே வந்திருக்க, கொஞ்சம் காமி. அப்போ தானே திறமை திறமை திறமையை காமிச்சா தானே சிரிப்பாங்க.
என்னத்த குஞ்செல்லாம் நான் காமிக்க முடியாது. அட கொஞ்ச நாச்சும் சிரிங்கத்தா, நான் ஒன்றும் எதிரி இல்லை. உங்க ஊருக்கு நாடகம் ஆடத்தான் வந்திருக்கிறேன். நீ சிரிக்காத, நல்லா இல்லை, வேணாம். ஒளி என்ன ஒளி பெருக்கானே, நீங்க நல்லா இருக்கீங்களா? நீ என்னமோ எதிரியே பார்க்கலே பார்க்குறிய எப்படி?
டேய் அந்த தம்பிக்கு மைக் இல்லை, இல்லை சொன்னால் கேட்காதும்மா, சொல்லிட்டேன், மனசுக்குள்ளே சொல்கிறேன்.
மனசுக்குள்ளேயே நான் ஒன்றும் எதிரியெல்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
எதுவும் உங்க சம்சாரம் கூட்டத்தில் உட்காந்துருக்கா?
இல்லை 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 என்ன என்ன செய்யணும்?
பார்த்தாலே புள்ள பா பேசாம உட்காந்து பார்த்தாலே தெரியுது, பேசாம இருக்க அவங்க குடும்பத்தையா நம்ம கெடுப்பானே. நல்லா இருக்கீங்களா? குனிஞ்சதில் நிமிராத புள்ள மகராசன் அப்படியே உட்காரு. இங்க மட்டுமல்லாது உலகமெங்கும் எங்களை புகழ்பெற செய்யும் யூடியூப் சேனல் அண்ணே, உங்க சேனல் பேர் எனக்கு தெரியல, அதனால என்னை மன்னிச்சிருங்க. மூணு பேத்துக்கு மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
Eaganathar கே
எங்களை இந்த நாடகத்துக்கு கோயிலாவை போடணும், நாடகத்துக்கு போடணும், நான் தெளிவா சொல்லிட்டேன்.
கோயிலாவே நான் கேட்டேன் தம்பிகிட்ட, காடமங்களம் முருகன்ட்ட, யாரா தம்பி டான்ஸ் அப்படின்ட்டேன்.
என்னன்னு முருகன் இருக்காரா?
ரெண்டு இந்தா இருக்கா அப்படி இல்லை.
சரி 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 இருக்கட்டும்.
ஆ சொன்ன உடனேயே நான் வந்துடுறேன் தம்பி, சும்மாண்டாலும் வந்துடுறேன், என்னை கூட்டி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ சொன்ன உடனேயே சும்மா வந்தா நல்லா இருக்காதுங்க, ட்ரெஸ்ஸை கிஸ்ஸை போட்டு வர சொல்லுங்க.
நாடா முடிஞ்ச பிறகுமா.
சரி இருக்கட்டும். அதனால இந்த நாடகத்துக்கு எங்களை எங்களெல்லாம் பொறுக்கி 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 கூட்டிட்டு வந்த இல்லைங்க, ஒவ்வொரு சங்கத்துல இருந்து ஆள் தேர்ந்தெடுத்து பொறுக்கி பொறுக்கி கூட்டிட்டு வந்த நாடக அமைப்பாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
ஆ ஏய் யார் பொறுக்கி? எத்தனை சங்கத்தில்? ஆ அது கூடிய சீக்கிரத்தில்
ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் வந்த வேலையை செய்யவா போவா?
ஆரம்பிச்சிருமா? செய்யலாமா போகலாமா?
செய்யலாமா போலாமா?
ஆ அது ஓ விருப்பம் தான்.
ஏன் விருப்பம்.
ஆமாம்.
வந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போமா போயிடுவோமா?
ஆ சரிப்பா.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சு பொண்ணு நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சு பொண்ணு நடி உன்னை காணாத பொழுது இல்ல.
ஓடு
கண்ணிமை
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. Ready ready ready. போடு போடு. ஆடியா
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, உங்க வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணா,
பலவனுக்கும் வாழையிலே போடு போடு
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என்னமெல்லாம் உன்னதானே நினைச்சு அத்த போ
போடு
அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் எல்லாம் வாங்கட்டியே உங்க கண்ணத்தை பறிக்க விடு. இது நிலையா இது நிலையா இது நிலையா இது நிலையா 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 தொடரலையே நான் என்ன ஒண்ணுமே, இது நிலையா தொடராம உன்னை நேசிக்கவே
யோ. ஆஹா ஏமா ஏன் சொல்ற? கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. போடு போடியா
மரம் தேடி ஊரு ஊரா பக்காத பொண்ணு இல்ல, இந்த மரம் போல நான் கிடைச்சேன் என்ன மிச்சம் யாரும் இல்ல.
பலதேடி ஒரு ஊரோ. ஆமா
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க தாப்பால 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 தாப்பால
தாப்பால ஏன் அதுல மட்டும் அழுத்துறீ? தாப்பால தாப்பால
தாப்பா போட்டா தாங்க நல்லா இருக்கும்.
ஃப்ரீயா இருக்கு.
என்ன பிரியா இருக்கும்?
தாப்பா போட்ட
தாப்பால போட்டுக்கலாம்.
போடு.
போட்.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீ எனக்கு என் எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு ஆசை போட்டுடு. அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் இல்லாம வாங்கலியே உன் கண்ணத்தை பறிக்க விடு. இனிமுறை நில கொள்ளஞ்ச அந்த நினைப்புல கையா பேச.
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி. போட்.
எப்படி எந்த ஸ்பீடு?
ஆமா, இருக்கணும் அந்த ஸ்பீடு. ஆட்டம்
யார என்ன வேலை செய்ய சொல்றா பத்தியா? நான் இல்லப்பா சாமி, அந்த வேலைக்கு நான் போகவே மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அது எனக்கு பிடிக்காது. அதனால நம்ம அடுத்த
இங்கே பொன்னாடை வைங்கம்மா. இங்கே டான்ஸ் நடிக்கும் கோகிலா அவர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பு பொன்னாடை எடுத்து கௌரவப்படுத்தினார்கள். நல்லா நல்லா எடுத்து போடணே, கொடுங்க சும்மா.
ஏன் இப்படி வெக்கப்படுறீங்க? நானும் ஒரு பெண் தானே.
என்ன குளிருதா?
அவர் பொன்னாட பத்தனாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க விட மாட்டீங்களா?
பொன்னாடை பத்தினா சரி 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 சரி, வாங்கி வாங்கி
போட்டா எடுனே, நீ வந்து புடின எடுன போட்டா அண்ணே முருகன் எடுனே
நல்லா கட்டிப்பிடினே.
எடு தம்பி.
கட்டிய புடி காவாய் புடி.
ஏமா இந்த உடம்புக்கு குளிரலாமா?
அதானே
கொடைக்கானல் கொடைக்கானலுக்கு கூட்டு போய் குமுறால இருக்கு.
கொடைக்கானல்ல நான் போலப்பா சாமி, என்னை அந்த வம்புல இழுக்காதீங்க. அதனால நான் கொஞ்சம் வேற மாதிரி மானா அது எனக்கு பிடிக்காது.
டூர் போக வேணாமா அப்ப? சரி விடு. ஏய் பிடிக்காதுன்னு சொல்லுமா.
சூழ்நிலை அமையல விட்டுருங்களே, அதை ஏன் புடிச்சுக்கிட்டு நம்ம அடுத்த பாட்டு போடுவோமா?
சரி வா. ரெடி.
சொல்லி அடிப்பேன் ஐயா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதான் ஐயா.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்ச கடி நெத்தி அடிதானடி போடு.
எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
சொல்லி
எட்டாத எனக்கு எட்டாத எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
போடு.
சொல்
சொல்லி அடிப்பேனடி, அடிச்ச அடி நெத்தி அடிதானடி.
இதே இழுத்து போட்டா எப்படி இருக்கான்?
இழுத்து பண்ணுமா?
இழுத்து போடுவோமா?
ரெடி. ஆமா
சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு
அப்படி ஆஹா
சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு, செவந்த மாலை பொழுது என் சேல போல இருக்கு. வேணாயா விஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு, வீராப்பு கை மீறலாச்சு, ஏதேதோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனி என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற சொல்லி.
சொல்லி அடிப்பேனடி அடிச்ச அடி நெத்தி அடிதானடி. ஏய் ஏய் ஆஹா
சத்தியமே மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா இல்ல அப்படி நீ அப்படி காமிச்சா தானே நாங்களும் அடிக்க முடியும் ஆட்டத்தை.
என்னது ரொம்ப நாள் ஆயிட்டு உண்மையாலுமே எனக்கு இப்படியெல்லாம் பக்கம் மேல அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது பாட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ உன்னை மாதிரி பிள்ளைய வந்து நாங்கள் அடிச்சுக்கிட்டே இருப்போம், விடிய விடிய வாசிக்கிட்டே இருப்போம்.
என்னத்த போவே
நாங்கள் உன்னைய மாதிரி பிள்ளைய பார்த்தா வாச்சிக்கிட்டே இருப்போம்.
பா அட நான் நல்ல பிள்ளை, எதுவும் பேச மாட்டேன், அதனால வாயை கிளறாதீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நான் உங்களுக்காக ஒரு ஆட்டம், எனக்காக ஒரு ஆட்டம், எங்க மாமனுக்காக ஒரு ஆட்டம் ஆடவா?
சரி, என்னம்மா அது மாமன்னோட ரொம்ப வெக்கப்படுறிய ஒரு மாதிரியா?
ம்
மாமாவா
நானும் பெண் தானே, எனக்கும் அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
மாமாவா அவ யாரு எடுபட்ட போயேன்?
எடுவட்ட பையனா உனக்கு மானம் கெட்டு போயிரும்டா. நாங்க மாமனை பத்தி நீ என்ன சொல்ற?
அதானே.
நாலு பேர் குத்துக்கல்லாட்ட உட்காந்துருக்க மாமாவா?
உங்களை நான் உங்க நாலு பேர் நீங்க என்ன வேணும்னு சொல்லவா?
என்ன வேணும்?
அவர் எனக்கு தாத்தா, இவர் எனக்கு டேடி, இவர் எனக்கு பிரதர்.
ஆ நான் தான் மாமா.
ஒன்னானே
என்ன ஏய் என்னம்மா அண்ணன் சொல்லுறது? அண்ணனே.
நீ மாமான்னு சொன்னாதான் உன்னை போடுவாரு நாடகத்துல.
ஆமா ஆமா.
ஆ இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். அதனால நம்ம போட்டுருவோமா?
ரெடிமா?
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகம்மா அம்மா எம்மா அம்மா, நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகம்மா அம்மா எம்மா அம்மா, உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள சின்ன நெஞ்சுக்குள்ள இந்த நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள சின்ன நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் எங்குறனே ஆமா, உன்னை நெஞ்சு.
உள்ள பூட்டி வச்ச மாமா, நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா. நெல்லரசு
டேய் போடு.
கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா.
ஏ மாமா
கண்ணாலதான் என்கிட்ட கண்ணாலதான் ரெண்டு கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா.
ஏ மோனி
எங்க அண்ணன் வந்தா, இந்த அண்ணன் வந்தா, இந்த அண்ணன் வந்தா ஏய்க்கு அப்புறம் பீ வரும், மாமல்ல வராது.
டேய் நீ மாமான்னு இல்ல அண்ணன் அண்ணன் அப்படி நான் மாமான்னு சொல்லிட்டு அண்ணன் பாடல மாமா. மாமாவுக்கு தானே பாடுற. அப்புறம் இடையில எப்படி மாமாவுக்கு பாடும்போது அண்ணன் இடையில கூப்பிடக்கூடாதுமா, பயமா இல்லையா?
அபச்சாரம் அபச்சாரம் வாயில போடு. நீங்க மாமனா?
ஆ ஏன்
ஐயோ ஏன் கேப்பானே. எங்க மாமா பேரை வேணா நான் சொல்லவா?
சொல்லுத. ஆமா அதனால சொல்லுமா என்ன?
அம்மா சத்தியமா? அம்மா சத்தியமா?
ஆமா சத்தியமா சொல்லுமா.
எங்க அம்மா பாவம், உடம்பு சரியில்லை எங்க அம்மாவுக்கு.
ஏன் சரியாயிடுச்சா? முதல்ல அன்னைக்கே சொன்னீங்க, என்ன சரியாலையா?
எப்ப கேளு, நாடகம் முடிஞ்சோடனே கேளு.
சரிக்கேம்மா, இப்போதானே பார்க்குறேன்.
பாவம்,
ஆ
நாடகத்துக்கு வந்தா போதும், எதுவும் கேட்கலாம் தேவையில்ல.
ஆ இல்லை இல்லை இல்லைம்மா சரியாயிருமா. நான் ஏற்க அன்னைக்கே சொல்லிட்டேன் சாமி கும்பிடு.
கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா மணி மாமா. கண்ணாலதான் பேசுறியே தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா மணி மாமா.
ஓ ஆ
எங்க அண்ணன் வந்தா, எங்க அண்ணன் வந்தா அஞ்சுறிய மாமா. என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா. எங்க அண்ணன் வந்தா அஞ்சுறிய மாமா.
போடு
கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா.
அடே டேய் இல்லை அற அறா
ஏன்பா நிறுத்திட்டீங்க?
சவுண்டு கொடுக்கணும்ல அதில்.
இல்லைங்க, நான் உட்காந்து ஆடலான்னு உட்காந்தேன்.
ஆ சரி
போலீஸ் அங்கிள் போவாதீங்க, போலீஸ்கார அங்கிள் போவாதீங்க.
வருவாங்கம்மா, சுற்றி பார்க்க வேணுமா காவல்துறை, அவங்க பணியை செய்யணும்ல.
எங்க? சரி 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 போயிடாதீங்க. இந்த நாலு பேரும் மோசமானவங்க. போயிட்டாரு.
நாங்கள் தான் அவங்களை பாதுகாப்புமா.
யார் நீங்க?
அவங்க எல்லாம் அந்த ஊருக்கு பாதுகாப்புனா உனக்கு பாதுகாப்பு நாங்கள் தான்.
என்ன ஓப்பா,
ஆ
நான் எதுவும் சொல்ல விரும்பல.
ஏன்
சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா எ மாமா. சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சுறிய மாமா.
ஏமானே
என்னை இக்கரையில், என்னை இக்கரையில், என்னை இக்கரையில், என்னை இக்கரையில்,
ஆ என்னம்மா சொல்லு நிக்க
என் நிக்கரையில் இல்லப்பா, இக்கரையில.
இக்கரையிலையா?
ம் தாத்தா,
ஏய் ஏன்
நான் மைக் செட்டுக்கார தாத்தா.
அவர் தான் ஓனருமா?
தாத்தா பொம்பளை பிள்ளை இங்க இருக்கேன், கீழே குனிஞ்சு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இல்லை ஏத்துறாரு உனக்கு.
என்னத்த டச்சு செல்லெல்லாம் பார்க்காத, கெட்டு புடுவ.
வாலி வாலிப
நான் எல்லாம் செல்லே வச்சுக்க மாட்டேன் தெரியுமா?
ஏய் அதில் ஓம் படம் நிறைய பார்ப்பார் அவரு.
ஏய் என் படம் என்ன போய் சாமி.
நாட நாடா நாடாத்தில் நடிச்சது நிறைய பார்ப்பாருமா.
ஏய் எதுல உனக்கு பிடிச்ச சின்ன பண்ணி விடுவேன். என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? என்ன இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா? சக்கரையா
ஓடோடே ஓடியா. அதுக்கு மாட்டிக்கினே
வேர்க்குதேன்னு இப்ப தூக்குனேன், வேற ஒண்ணும் இல்ல.
அது உள்ள. ஆ
நான் தப்பா தவறெல்லாம் பேச மாட்டேன், தப்பா தவறா பேச
இப்படி இப்படியே தூக்கிக்கிட்டே இருந்தா
ஆமாம்.
நீ பார்த்துக்கிட்டே தான் இருப்ப, வேற ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
நான்.